வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 23/6/2025 பிடியோட 8வது ட்ரா. சரிங்களா? இன்றைக்கி என்னங்க நம்பர் கொடுத்தாங்க? ரொம்ப சிம்பிளுங்க. 85ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 67ன்னு கொடுத்தாங்க, 06ன்னு கொடுத்தாங்க. இதில் நம்ம நேற்றே என்ன சொன்னால், 6ஆம் நம்பர் எது போனாலும் எப்படி போதோ இல்லையோ ஆல் போர்டு 6ஆம் நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்காக இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கிறது நம்ம நேற்றே சொல்லிட்டோம். கண்டிப்பாக அதை ஆடி இருந்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டு தான். அதுவும் நம்ம குறிப்பாக சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் நடந்துச்சு. ஏன்னா நேற்று நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு 5ஆம் நம்பர் 0, 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர், சரிங்களா? 5 6ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு பக்காவாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு. இப்போ என்ன, அந்த 5ஆம் நம்பருக்கு பதிலாக 0 வந்துச்சு. சரிங்களா? 6ஆம் நம்பர் அப்படி வந்துச்சு. 56ங்கிறது அதிகமாக வரும்னு எதிர்பார்த்தோம். 06ங்கிறது அதிகமாக வந்துருச்சு. அவ்வளோதான். 6ஆம் நம்பர் நம்ம கொடுத்ததுல ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் வரும்னு சொன்னோம். அது நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். ஏன் நம்ம அப்படி சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்காக இருந்துச்சு. ஏ போர்டு நமக்கு பெண்டிங்காக இருந்துச்சு, பி போர்டும் பெண்டிங்காக இருந்துச்சு, சி போர்டு 3 போர்டுமே அதிகமான பெண்டிங்னா ஒரு 20 ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு 21, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 14, 13. ஓகேங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங்காக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக நமக்கு சி போர்டு தான் 6ஆம் நம்பர் வந்து விழுகணும், விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நடந்துச்சு. ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதே மாதிரியான மெத்தேடு நாளைக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னா, இன்றைக்கி இன்னும் வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு 20 நாள் 21 நாளாக பெண்டிங்கு, அது போக ஒரு 22 நாளாக பெண்டிங். அப்போ இதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கும் 6ஆம் நம்பருக்கான பேசிக்கான ரூல் நாளைக்கும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடியோட 8வது ட்ரா, அது போக வந்து 129 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. போன வாரம் வந்து 153. நம்ம நேற்று போன வாரமே என்ன சொன்னோம், 3ஆம் நம்பர் 7க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சி பண்ணி தொடர்ந்து ஒரு 4 வாரமாகவே சி போர்டு வந்து நம்ம சூப்பராக பிடியில் வந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். கண்டிப்பாக 3ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு சி போர்டில் ஒரு சூப்பரான நம்பர் இருக்குது. அது என்னன்றதே பார்த்தலாம். அதே 183 இல்லையா, 129, 153. சரிங்க. அதுக்கு அடுத்தது நம்ம 706. இது வந்து நமக்கு ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. அது போக ட்ரா நம்பர் வந்து பிடி வந்து நமக்கு இன்றைக்கி 8வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வரோம். இன்னும் கூட பெஸ்ட்டாகவும் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. மாத கடைசின்னு ஒரு 7 நாள் தான் இருக்குது. சரிங்க. இந்த மாதம் வந்து ஒரு 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு ட்ரா வந்து இருக்குது. அதுவும் இன்னும் ஒரு ட்ரா வந்து பிடியில் 30ஆம் தேதியே இருக்குது. Bhahyathara வந்து நமக்கு திங்கக்கிழமை, அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரைக்கும் Bhahyathara ரிசல்ட் இருக்குது. ஏன்னா இந்த வாரத்தை வந்து அதிகமாக வந்து Bhahyathara தான் அடிக்கிறாங்க. Bhahyathara வந்து இந்த வாரத்தில் 5 ட்ரா வந்திருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருதுன்னு பார்க்க முடியும். முதல்ல பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னு பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 1 ஏ ஒன்றா வரும். ஏன்னா ஏற்கனவே வந்துருச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் வந்து 8 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 8 நாளாக இருக்குது. சரிங்களா? இதான் பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர். அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா, 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5, சி போர்டில் ஒரு 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங். ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது இப்போதைக்கு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8 நாளாக இருக்குது ஏ போர்டில், பி போர்டில் 11 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது, ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. சரிங்க. அடுத்து வந்து 4 நம்பர் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 29 நாளாக பெண்டிங். சரிங்களா? பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் 10 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு 4ஆம் நம்பர் சொல்லப்போனால் 3 போர்டுமே பெண்டிங்கு. நாளைக்கு கண்டிப்பாக வரும். நேற்று அப்படி தான் நம்ம என்ன சொன்னோம், 6ஆம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங்கு. சரிங்களா? 3 போர்டுமே பெண்டிங்கு, கண்டிப்பாக ஒரு போர்டாக தான் ஆடுவாங்க. சரிங்களா? 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்கு, கண்டிப்பாக அது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன் 4 நம்பர் அதிகமாக இருக்குது? அதுவும் 3 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 29, பி போர்டில் 11, சி போர்டில் 10. அப்போ 3 போர்டு பெண்டிங்கா, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 36. சரிங்களா? 56ன்னு போடுறேன்னா 36 36. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 19 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங் 22, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. இன்னும் கூட 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. இனி வந்து 4ஆம் நம்பரும் 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இந்த 3 போர்டுமே டஃப் காம்படிஷனில் நின்றுருக்கு. கண்டிப்பாக இது நமக்கு ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பரும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா அதுவும் வர அப்போ பெண்டிங் ஆகிருச்சு. இப்போ வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 30, சி போர்டில் வந்து நமக்கு 0. இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. சரிங்களா? இப்போ 1 தான் இருக்குது. அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 10. சரிங்களா? 10 கிடையாது, கம்மியாக தான் வரும். ஏன்னா நமக்கு எப்போ வந்துச்சுன்னா 814 வந்துச்சு. அப்போ 4 நாள் தான் ஆச்சு இல்லையா? ஏ போர்டில் ஒரு 4 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? 8ஆம் நம்பர் வந்து 1 2 3 4 5 நாள் ஆச்சு. சரிங்களா? 5 நாளாக நமக்கு 8ஆம் நம்பர் வரல. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக வரல, அதில் மாற்றமே இல்லை. 14 நாள், 14 நாளாக வராமல் இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் இவ்வளோ தான் பெண்டிங். ஆனால் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? 5 நாள் ஆச்சா? சி போர்டில் நமக்கு, பி போர்டில் வந்து நமக்கு 0, நமக்கு நேற்று தான் வந்துச்சு. சரியா? இப்போ இன்னும் 1. அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 15 நாளாக இருக்குது. சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு 0 எடுத்திங்கன்னா 0 அந்த அளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஏன்னா பி போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு, 10 நாளாக இருந்துச்சு. நீ ஏ போர்டில் 3, சி போர்டில் 2, இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு என்ன வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து 6ஆம் நம்பர். எதுக்கு 6ஆம் நம்பர் வரணும்? எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இன்னும் 7க்கு 6ன்னு ஆடலாம், அதே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா வந்து 7 + 6ன்னு வரலாம். எனக்கு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நிறைய டைம் அந்த மாதிரி வந்திருக்கு. பட் அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நமக்கு 7க்கு 6ங்கிற நம்பர் வந்துச்சு. அது மாதிரி வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு 4 நம்பர். ஏன் 4 நம்பர்? 7க்கு 4ங்கிறது எப்பயுமே கரண்ட்டில் வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி 7க்கு 4ன்னு வச்சாங்கன்னா கண்டிப்பாக 6 4ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக தான் வந்து விழுகும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதான்றது மெயினாக பாருங்கள். எப்படி சொல்கிறேன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் அப்படின்னா அது 3 போர்டு பெண்டிங், அது அதிகமான பெண்டிங் ஏ போர்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு 6ஆம் நம்பர் வந்திருக்கு. கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஒரு 6ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு போர்டாவது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க, 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா கூட நமக்கு ஒரு நம்பரு கண்டிப்பாக அந்த இடத்துல மேட்ச் ஆகணும். அப்படி தான் நான் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். ஏன் பாரி பி போர்டில் ஏன் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒய் 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நிறைய இடத்துல நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 0க்கு 3 0க்கு 3 0க்கு 3 தான் நிறைய கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி நாளைக்கும் 0க்கு 3ன்னு கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 3ஆம் நம்பரும் அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம பார்க்குற வரைக்கும் பெண்டிங் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போ வந்துருச்சு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 1ஆம் நம்பரை விட 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பரில் 2 போர்டு பெண்டிங்கு, 3ஆம் நம்பரில் ஒரு 2 போர்டு பெண்டிங்கு, 4ஆம் நம்பரில் 3 போர்டு பெண்டிங்கு, 5ஆம் நம்பரில் 2 போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி 6ஆம் நம்பரில் 2 போர்டு பெண்டிங்கு, 7ஆம் நம்பரில் ஒரு போர்டு பெரிய போர்டு 30 நாளாக பெண்டிங்கு. அதே தான் உங்களுக்கு 8ஆம் நம்பர் ஒரு சி போர்டில் ஒரு 14 15 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பர் ஒரு 5 நாளாக பெண்டிங். இதெல்லாம் இவ்வளோ பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அப்போ அதில் வந்து நமக்கு இப்போ ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா இப்போ 6ஆம் நம்பர்லேருந்து 4ஆம் நம்பர் வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. 2ஆம் நம்பர் வரைக்கும் அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பி போர்டில் வந்து எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா 902ன்னு வரணும், இல்லை 903, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வேணால் சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா அந்த 903 + 902 நிறைய இடத்துல மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. கையில் சார்ட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். அது இப்போ நம்ம கொடுத்துக்க நம்பர்லாம் நீங்கள் கொடுத்த சார்ட்டை நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா சார்ட்டில் அழகாக அற்புதமாக பொருந்துற மாதிரி தான் கொடுத்துருப்பேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா நான் எதுக்காக எந்தெந்த நம்பர் கொடுக்குறேன், என்ன காரணம்லாம் கொடுக்குங்கிறது அங்கே புரியும் உங்களுக்கு. அது வரைக்கும் புரியாது. சரிங்களா? நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயும் நம்ம 3 விதமான கோணத்துலையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு நம்பர் கொண்டு வரமே தவிர ரேண்டமாக கொண்டு வரல. எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொண்டு வருவோம். சரிங்களா? அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. அதனால தான் நம்ம எப்படி போட்டாலும் ஆல் போர்டு கொண்டு வந்து கொடுக்குற காரணம்னா, அதாவது ஒவ்வொரு போர்டுக்கும், அதாவது ஏ போர்டுக்கு எத்தனை பர்சன்ட் எந்தெந்த நம்பர்கள் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, புரியுதுங்களா? ஏ போர்டுக்கு என்னென்ன நம்பர் அதிகமான வாய்ப்பு இருக்குது, பி போர்டுக்கு நமக்கு எந்தெந்த நம்பர் அதிகமான வாய்ப்பு இருக்குது, சி போர்டுக்கு எந்தெந்த நம்பர் நமக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்படி கொடுத்துட்டோம்னா இதில் ஆல் போர்டு தேர்ந்தெடுக்கும் போது 4 நம்பர் கண்டிப்பாக 2 நம்பர் அல்லது 3 நம்பர் கண்டிப்பாக வின்னிங் வந்துடும். அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு ரொம்ப சிம்பிள். 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இதில் வந்து 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கு. 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், 2ஆம் நம்பர் வரணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இது எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பராக இருக்குது. அதனால தான் இது கொடுக்குற மாதிரி தவிர வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் கணக்கு எங்கேயாச்சும் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கங்க. எனக்கும் இது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 3ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா 9 நம்பர் வரலாம். சரிங்களா? இதுவே எனக்கு ஃபைனலாக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.